ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் நெடுவாசலில் மீண்டும் போராட்டம் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக அங்கிருக்கும் நமது செய்தியாளர் அருணிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சொல்லுங்க அருண், ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு ஒப்பந்தம் கையெழுத்தானதாய் அங்கிருக்கும் மக்கள் எப்படி பார்க்கறாங்க?
நிச்சயமாக சமீனா, கடந்த இருபத்தி இரண்டு நாட்களாக தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் இந்த பகுதியில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்படி இந்த பகுதியில் வந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் பட்சத்தில் வந்து இங்கு இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் அழிந்தும் அழிந்துவிடும் என்பதுதான் எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை. இதனை தொடர்ந்து வந்து எழுபது கிராமங்களை சேர்ந்த இந்த பகுதி மக்கள் ஆலோசனை நடத்தி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி சென்றார்கள். இவர்களுக்கு ஆதரவாக வடகாடு, நல்லாண்டார் கொள்ளை உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து போராட்டமான நடைபெற்றது. கடந்த ஒன்பதாம் தேதி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இதே பகுதியில் இதுக்காக வந்து திட்டத்தை வந்து செயல்படுத்த மாட்டோம் என மத்திய அமைச்சர்களும் மாநில அமைச்சர்களும் தொடர்ந்து வலியுறுத்தின் பேரில் தற்காலிகமாக அந்த போராட்டமானது கைவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வடகாடு, நல்லாண்டார் கொள்ளை உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டு தினங்களுக்கு முன்பாக மாவட்ட ஆட்சியினுடைய உத்தரவின் பேரில் அவருடைய அளித்த வாக்குறுதியின் பேரில் வந்து தற்காலிகமாக அந்த போராட்டமானது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பெட்ரோலியத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நாட்டில் வந்து முப்பத்தோரு இடங்களில் வந்து இப்ப ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு ஒப்பந்தங்கள் வந்து ஒப்பந்தங்கள் வந்து கோரப்பட்டிருக்கிறது. அதற்கு கையொப்பமிட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை இவர்களுக்கு அளித்திருக்கிறது. ஒரு நம்பிக்கையின் பேரில் மத்திய அமைச்சர்கள் கூறிய அந்த வார்த்தைக்கு இணங்க எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தோம். ஆனாலும் எங்களுடைய அந்த வார்த்தைக்கு வந்து பொய்யாகிவிட்டது, எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அளித்திருக்கிறது என்பதுதான் இந்த நெடுவாசல் பகுதி மக்களுடைய மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது. அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. இதனை தொடர்ந்து இந்த போராட்டங்களை நாளையிலிருந்து எப்படி முன்னெடுத்து செல்வது, எந்த மாதிரியான போராட்டங்களை வந்து முன்வைப்பது என்பதற்கான ஆலோசனையும் தற்போது நடைபெற்று வருகிறது. இன்று மாலையிலிருந்து இந்த போராட்டம் எப்படி வலுக்க இருக்கிறது என்பது குறித்து இந்த சற்று நேரங்களில் தெரிய வரும். இந்த நிலையில் அந்த போராட்டக்காரர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். சொல்லுமா, இப்ப இந்த போராட்டம் நடந்துச்சு, இப்ப தற்காலிகமாக ஒத்தி வச்சிருந்தீங்க. இந்த போராட்டத்துல இனி ஒரு நேரங்கள் எப்படி இருக்கும்? இது வந்து உங்களால ஏத்துக்க முடியுதா? முதல்ல அவங்க நம்பிக்கை தெரிவிச்சாங்க, இப்ப வந்து கையொப்பமிட்டு இருக்காங்க, உங்களால ஏத்துக்க முடியுதா?
மத்திய மாநில அமைச்சர்கள் சொன்னதுக்கு நம்பிக்கை நம்பிக்கை இது பண்ணி தான் நாங்கள் போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டோம். இப்போ அந்த நம்பிக்கையை வந்து உருகுலைக்கிற வகையில் எங்களை எல்லாரையும் மனமுடைய செஞ்சுருக்காங்க, ஏமாற்றிருக்காங்க. இதனால நாங்கள் போராட்டம் என்ன இதில் இனிமேல் எப்படி வழி நடத்துறது என்ன ஆலோசனை பண்ணி நாளையிலேருந்து இந்த போராட்டத்தை எப்படி தொடங்கலாங்க ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த போராட்டம் வலுவடையும்.
ஐயா சொல்லுங்க ஐயா, இப்போ உங்களுடைய விவசாய நிலம் எவ்வளவு இருக்கு? இப்போ இந்த போராட்டம் வரும் பட்சத்துல ஏற்கனவே இந்த போராட்டத்துக்காக பெரிய போராட்டங்கள் நடத்திருக்கீங்க இந்த திட்டத்திற்காக. அப்படின்றப்ப இன்னைக்கு வந்து இந்த மத்திய அரசு சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒரு மன ரீதியாக உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
மத்திய அரசு தான் ஏமாத்திருச்சு. இப்போ மத்திய அரசு ஏமாத்திருச்சு. இனி எங்களுடைய போராட்டத்தை வேறு மாதிரியாக தான் முன் முன்னிறுத்தி கொண்டு போகணும்.
சார் சொல்லுங்க, இப்போ இந்த போராட்டங்கள் வந்து தற்காலிகமாக கைவிட்டு இருந்தீங்க அப்படின்றப்போ இப்போ என்ன ஆலோசனை நடக்கிருக்கு? இதை தொடர்ந்து எந்த மாதிரி வந்து உங்களுக்கு போராட்டத்தை கொண்டு போகலான்னு இருக்கீங்க? ஏன்னா போராட்ட குழு வந்து தமிழகம் முழுக்க இருக்காங்க. இந்த போராட்டம் வந்து ஒரு தமிழக அளவில் இப்போ பிரச்சனைகளை வந்து முன்னெடுத்து நடத்தி சென்றாங்க. அப்படின்றப்போ இந்த தீர்ப்பு, இந்த கையொப்பம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுடைய விவசாய நிலத்துக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ஒரு இருபத்தி நாலு நாள் நடுவாசலில் போராட்டம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் ஒப்புதல் கொடுத்துச்சு. மத்திய அரசுல வந்து முக்கியமாக கொடுத்தாங்க. கொடுத்து இந்த திட்டம் வேண்டாம், விவசாயிகள் பிடிக்காத திட்டம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து கையெழுத்து ஆயிருக்கு ஒரு மணிக்கு. ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை உண்டாயிருச்சு. அதிர்ச்சின்னா வந்து தாங்க முடியாத அதிர்ச்சி. இந்த திட்டம் வந்து எங்களுக்கு வேண்டாம், மறுபடியும் வந்து அப்படி கொண்டாந்து நுழைக்க நினைச்சா பெரிய வந்து தமிழகம் முழுவதும் நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சொல்லுங்க சார், இப்போ இந்த போராட்டம் உங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படின்றப்போ இது தொடர்ந்து இதை தாண்டி நீங்க என்ன பண்ண முடியும்? ஒரு அரசாங்கத்தோடும் கோரிக்கை வைக்க முடியும், உங்களுடைய கோரிக்கையை வந்து ஏத்துக்கல அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. அதை தாண்டி வந்து மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு புரிதல் இல்லை, முதல்ல உங்களுக்கு தெளிவுபடுத்திடுவோம் இந்த திட்டத்தை பத்தி, தெளிவுபடுத்த பிறகுதான் இங்க வந்து நாங்க வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த போறோம் அப்படின்றாங்க. அப்படின்றப்போ அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏன் இந்த திட்டத்தை ஒரே வலுக்கட்டாயமே வேணாம்னு சொல்றீங்க?
அதாவது அவங்க வந்து எங்கள்கிட்ட தெளிவுபடுத்துறான், இது பண்றான், எதுவுமே வந்து இங்க வந்து எங்களுக்கு ரீச் ஆகல. அதாவது பாமர மக்களுக்கு ரீச் ஆகல. இப்ப அவங்க வந்து எங்கள்கிட்ட தெளிவு பண்ணியிருந்தா நாங்க ஏன் அந்த போராட்டத்துக்கு வர போறோம், அதுல நன்மை என்ன தீமை என்ன அப்படிங்கிற சம்பந்தமா அவங்க வந்து எங்கள்கிட்ட எதுவுமே சொல்லல. நம்ம தான் அரசு, நம்ம வச்சதான் சட்டம் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள்ல தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இது எங்களை முற்றிலும் ஏமாத்துற வேலை, ஏமாத்திட்டாங்க. ஆனா ஏமாத்தினாலும் இன்னமும் நாங்க அவங்கள நம்பிக்கை தான் இருக்கோம். யாரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் நம்பிக்கை தான் இருக்கோம். அவங்க வந்து கைவிட மாட்டாங்கிற எண்ணம் தான் எங்கள்கிட்ட இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்றாங்க எப்படி பண்றாங்கன்னு தெரியல. எங்க போராட்ட குழு சேர்ந்து முடிவு பண்ணி பேசிக்கிருக்காங்க. அவங்க பேசி என்ன முடிவு பண்றாங்களோ அதை நாங்க செயல்படுத்துவோம்.
ஏற்கனவே வந்து உங்க பகுதி மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆதரவா நெடுவாசல், சரி வடகாடு, நல்லாண்டார் கொள்ளையில வந்து நேற்று முந்தானத்து வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. மாவட்ட ஆட்சியர் தான் வந்து ஒப்பந்தங்களும் இதெல்லாம் தடுத்து நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்படின்றப்ப திடீர்னு இந்த ஒரு உத்தரவு வந்திருக்கு. இது தமிழக அரசு தெரிஞ்சு நடந்துச்சா? மாவட்ட நிர்வாகம் உங்களுக்கு இது தரப்பா ஏதாவது வரப்போகுதுன்ற மாதிரி ஏதாவது சொன்னாங்களா?
மாவட்ட நிர்வாகம் இன்னும் வந்து பார்க்க போயிருக்காங்க. பாக் வடகாட்டிலேருந்து பார்க்க போயிருக்காங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தகவல் தெரியும். ஆனால் வந்து இப்போ வந்து இந்த திட்டம் வேண்டாம்னு தான் மாவட்ட ஆட்சியர் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் இது.
ஆனா இது வரைக்கும் மாவட்டத்தில இருந்தோ இதுல இருந்தோ எங்களுக்கு எந்த விதமான தகவலும் நெடுவாசலுக்கு வந்து சேரல.
அதனால அவங்க வந்து என்ன நெடுவாசலை ஒரு துச்சமா நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இத்தனை லட்சம் பேர் வாழ்ற பகுதியில கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு அநியாயம் அக்கிரமம் பண்றது இந்த கவர்மெண்ட் ரெண்டு கவர்மெண்ட்டுமே சேர்ந்துதான் பண்ணணும் இதை. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுல வந்து ரொம்ப உறுதியா இருக்காங்க. ஏன்னா அவங்க எங்களை வந்து ஏமாத்தி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசி தான் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி நரித்தனமான வேலை வேண்டாம். நேரடியா வா, நான் எடுக்க போறேன், உன்னால முடிஞ்சா பாரு அப்படி சொல்லுங்க. நாங்க முடிஞ்சா இருக்கோம், இல்லாட்டி வெளியில போறோம். அதை அதை செய்ய மாட்டேங்கிற. நிறைய அதாவது போராட்டத்தை கைவிடுங்க, நாங்க அப்புறம் பேசிக்கிறோம், இது பண்ணுவோம் அப்படின்னு. ஆனா இதெல்லாம் ஆற போடுற விஷயம். ஆற போட்டா இப்ப இன்னைக்கு போராட்டம் நடந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கும் நீங்களும் பார்த்திருப்பீங்க, எவ்வளவு பேர் இருக்கும். இப்ப நாங்க எத்தனை பேர் இருக்கோம்? இப்ப அடுத்த அடுத்த இதுமே கூடிக்கே இருக்கும். இந்த ஏரியா பூரா கூடும், பல லட்சம் பேர் வருவாங்க. பல லட்சம் பேரு பல இடங்கள்ல இன்னும் போராடிட்டு தான் இருக்காங்க எங்களுக்காக. நாங்க மட்டும்தான் சும்மா அதாவது ரிசல்ட் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிருக்கோம்.
அமைச்சர்கள்லாம் வந்தாங்க அப்படின்றப்போ இப்போ வந்து உங்க தரப்புல இந்த கிராம மக்கள் வந்து இது மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், இதே தமிழக அமைச்சர் விஜயபாஸ்கரா இருக்கட்டும், இவங்கள்ட்ட வந்து பேசினாங்க. இதை தொடர்ந்து நம்ம பேசியிருப்போம். ஷமீனா, நீங்க கேட்டிருப்பீங்க, தொடர்ந்து வந்து இவங்க போராட்டங்களை வந்து இப்போ ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இன்று மாலைக்குள் வந்து திரும்ப எந்த மாதிரியான போராட்டங்களை முன்னிறுத்தி செல்வது, மத்திய அரசு மாநில அரசுக்கு புரிய வைப்பதற்காக இந்த கிராம மக்களை என்ன செய்ய இருக்கிறார்கள் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அருண்.